பிரியமானவர்களே, அவருடைய தழும்புகள் எவ்வளவு உண்மையோ அவ்வளவு உண்மை நாம் குணமாகிறதும். இந்த வார்த்தையை கொண்டு என்னை தேற்றினார்கள். நான் மரணப்படுக்கையிலே இருந்த பொழுது ஒரு அங்கிள் வந்து ஜெபம் பண்ணும்போது சொன்னாங்க, அவருடைய தழும்புகளால் குணமானீர்கள் என்று சொல்லி. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து தன்னுடைய ஊழியத்தின் அந்த மூன்று வருஷ காலங்களிலே ஆண்டவர் நல்லவராகவே சுற்றித் திரிந்தார். பலரை குணமாக்கினார். பல்வேறு அதிசயங்களையும் அற்புதங்களையும் அடையாளங்களையும் அவர் செய்தார். இப்ப பார்க்கும் பொழுது இது எல்லாவற்றை காட்டிலும் அவர் பார்வையற்ற பர்திமேயுவை குணமாக்கினார், பார்வையடைய செய்தார். பெரும்பாடோடு இருந்த ஸ்திரீ வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டபொழுது அந்த அம்மா குணமானாங்க. மரண படுக்கையிலே இருந்த யவீருவின் மகளை எழுப்பினார். இப்படி பல்வேறு அதிசயங்களை செய்தாலும் ஒரு சிறப்பான மறக்க முடியாத ஒரு அதிசயம் என்ன என்று பார்க்கும்பொழுது அவர் மரண தருவாயிலே செய்த அதிசயம்தான் பிரியமானவர்களே. பார்க்கிறோம், தீர்க்கதரிசியாக ஏசாயா முன்பாக சொன்ன உரைத்த வார்த்தைகளை கேளுங்கள். ஐம்பத்தி மூன்றாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம், நம்முடைய மீறுதல்கள் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானம் உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது, அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம். இதெல்லாம் நமக்கு நமக்கு நமக்கு. ஆனா பாடுபட்டது அவர். நம்முடைய மீறுதல்களுக்காக அவர் காயப்பட்டார், நம்முடைய அக்கிரமங்களுக்காக அவர் நொறுக்கப்பட்டார், நமக்கு சமாதானம் உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மீது வந்தது. அதற்கு பிறகு அவர் சொல்றார் பாருங்க, அவருடைய தழும்புகளால் நாம குணமடைகிறோம் என்று, குணமாகிறோம் என்று சொல்லி அங்கே சொல்லுகின்றதை நாம் பார்க்க முடியும். இதே பேதுரு சொல்லும்போது குணமானீர்கள் என்று சொல்லுகின்றார். ரெண்டு இருபத்தி நான்கிலே பார்க்கும் பொழுது பிரியமானவர்களே, அவருடைய தழும்புகள் எவ்வளவு உண்மையோ அவ்வளவு உண்மை நாம் குணமாகிறதும். இந்த வார்த்தையை கொண்டு என்னை தேற்றினார்கள். நான் மரணப்படுக்கையிலே இருந்த பொழுது ஒரு அங்கிள் வந்து ஜெபம் பண்ணும்போது சொன்னாங்க, அவருடைய தழும்புகளால் குணமானீர்கள் என்று சொல்லி. பிரியமானவர்களே, இன்றைக்கு நீங்க எந்த ஒரு சூழ்நிலையிலே இருந்தாலும் நம்முடைய அக்கிரமங்களுக்காக அவர் காயப்பட்டார், நமக்கு சமாதானம் உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மீது வந்தது, சமாதான பிரபுவாக வாழ் வாழ்கின்றார். அவருடைய காயங்களினாலே நாம் குணமடைந்தோம். இந்த குணமான இந்த சரீரத்தை அவருக்கு மகிமையாக எடுத்து உபயோகப்படுத்த நம்மை தாழ்த்தி ஒப்பு கொடுப்போம். தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, உம்முடைய தழும்புகளாலே நாங்கள் குணமானோம் என்று கர்த்தாவே எவ்வளவு உண்மையாய் நீ சொன்னீரோ ஆண்டவரே, அவ்வளவு உண்மையாய் நாங்கள் குணமடைந்தவர்களாய் உமக்கு பிரியமுள்ள வாழ்க்கையை வாழ எங்களை அர்ப்பணிக்கிறோம். ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.